உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஜப்பான் நாட்டிலே வயது முதிர்ந்த ஆணும் பெண்ணும் ஆறத் தழுவி கொண்டிருப்பதைப் போல உருவம் கொண்ட விநாயகர் சிலைகள் ஆங்காங்கே காணப்படுகின்றன. இந்த இரு விநாயகர்களையும் வழிபட்டால் நீண்ட காலம் வாழலாம் என்று நம்புகின்றனர். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆடி பத்தாவது நாள். சந்திர தரிசனம் கரிநாள். நைனியார் கோயில் சவுந்தர நாயகி சிவலிங்க பூஜை செய்தருளல். ஸ்ரீ வில்லிபுத்தார் ஆண்டாள் மடிமீது ரெங்கமென்னார் சயன திருக்கோலம். துவிதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரெண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்து இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மாலை பொழுது. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. திதி துவிதியை நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் மாலை ஆறு பதினொன்று வரை. யோகம் மரண அமிர்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி மற்றும் மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது. இந்த பகுதியிலே இன்றைய தினத்திலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு ரியல் எஸ்டேட் தொழிலில் கொடி கட்டி பறக்க என்ன வழி, வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும் என்ற விளம்பரங்களை நாம் இப்போதெல்லாம் அதிகமாக பார்க்கிறோம். அதைவிட மிக அதிகமாக வீட்டு மனை விற்பனை விளம்பரங்களையும் பார்க்கிறோம். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபடும் எல்லோரும் நல்ல லாபங்களை பெற்று விடுவது இல்லை. சிலர் முதல் போட்டு வாங்கிய இடம் விற்பனையாகாமல் முடங்கி போகும். அவர்களும் பொருளாதார முடக்கத்தோடு வாழ்க்கையிலே சிரமத்தை அடைவார். ரியல் எஸ்டேட் தொழில் செய்கின்றவர்கள் நஷ்டமில்லாமல் லாபத்தை அடைய வேண்டும் என்றார் என்ற நல்ல எண்ணத்திலே அன்பர்களுக்கு இந்த தகவல் பரிகாரமாய் தரப்படுகிறது. பொதுவாக ரியல் எஸ்டேட் என்றாலே அதற்கு காரணமானவர் செவ்வாய் பகவான் தான் என்பதை நாம் அறிய வேண்டும். ஒன்று, ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை பொறுப்பில் உள்ளவர்களுக்கு செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும், அல்லது கூட்டாளிகளுக்கு செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். இப்படி உள்ளவர்கள் தான் ரியல் எஸ்டேட் தொழிலே ஜொலிக்க முடியும். அதாவது ஒரு ஒரு ஜாதகத்திலே செவ்வாய் வீடுகளான mesham viruchagam த்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்க வேண்டும், அஷ்டமத்தில் வராமல் இருக்க வேண்டும். மகர வீட்டிலே உச்சம் பெற்று அஷ்டமத்தில் விரயத்தில் ஆறாவது இடத்தில் வராமல் இருந்தார். இப்படிப்பட்ட நிலையிலே ஜாதகர் உள்ளவர்கள் ரியல் எஸ்டேட் தொழிலே உயர்வார். அதே நேரத்தில் அவர்களுக்கு நடக்கும் தசை புத்தியை பார்க்க வேண்டும். அவர்களுக்கு நடக்கும் தசா புத்தியில் கிரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டில் வரக்கூடாது. அப்படி வந்தால் ரியல் எஸ்டேட் தொழில் வழக்கு வரும் அல்லது நஷ்டம் வரும், அல்லது பன்னிரெண்டாம் இடத்தின்படி வில்லங்க சொத்துக்கள் வந்து சேர்ந்துவிடும். எனவே ரியல் எஸ்டேட் தொழில் செய்யும் போது முதலிலே நன்றாக உள்ளதே என்று குருட்டு தைரியத்துடன் இருந்து விடக்கூடாது. உங்கள் சுய ஜாதகத்தை அவ்வப்போது பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் ஒரு சிலர் ரியல் எஸ்டேட் தொழிலில் எல்லா திசைகளையும் தொழிலுக்குள் கொண்டு வருவார். உங்களுக்கு சாதகமான திசையில்தான் ரியல் எஸ்டேட் தொழில் வளரும், மற்ற திசைகளில் பின்தங்கும். எனவே அவரவர் ஜனித்த ராசியின்படி எந்த திசையில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்தால் சிறக்கும் என்பதை காண்போம். mesham, kumbam, meenam ஆகிய ராசியில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு, மேற்கு, தெற்கு திசைகளில் செய்யும் ரியல் எஸ்டேட் தொழில் கை கொடுக்கும். rishabam, mithunam, kadagam ராசியில் பிறந்தவர்களுக்கு வடக்கு திசையில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்தால் உயரும்.
simmam, kanni, thulam ராசியில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு தெற்கு திசையில் ரியல் எஸ்டேட் செய்தால் தொழில் சிறக்கும். viruchagam, dhanusu, மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு தெற்கு பக்கம் ரியல் எஸ்டேட் தொழில் செய்தால் சிறப்பாக இருக்கும். சந்திரமங்கல யோகத்தில் உள்ளவர்களுக்கு சந்திரன் செவ்வாயும் ஆறு எட்டு பனிரெண்டிலும் வராமல் இருக்க வேண்டும். முதல் போட்டு இடம் வாங்கி விற்பனை செய்தார் ரியல் எஸ்டேட் தொழில் உயர். சந்திரமங்கல யோகம் உள்ளதா என்பதை உங்கள் அருகில் உள்ள நல்ல ஜோதிடரை கொண்டு முடிவு செய்துங்கள். சந்திரமங்கல யோகம் வலுவாக உள்ள காலகட்டத்தில் எல்லா தரப்பு மக்களும் ரியல் எஸ்டேட் தொழில் புரிகின்றார். அவர்கள் தொழில் சிறக்க இந்த எளிய பரிகாரத்தை அவர்கள் கடைபிடிக்கலாம். முதலாவது பரிகாரம், வருடந்தோறும் திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசித்து வர வேண்டும். அல்லது வைத்தீஸ்வரன் ஆலயம் சென்று அங்காரனை தரிசித்து வர வேண்டும். ரியல் எஸ்டேட் தொழில் உயரும். இரண்டாவது பரிகாரம், சந்திரமங்கல யோகம் உள்ளவர்கள் விற்பனையாகும் எல்லா பிளாட்டுகளிலும் ஒரு தொகையை திருச்செந்தூர் முருகனுக்கு காணிக்கையாய் எடுத்து வைத்து அந்த காணிக்கையை வருடம் ஒரு முறை தவறாமல் திருச்செந்தூர் சென்று செலுத்த வேண்டும். அத்தகைய அத்தகையவர்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழில் அபீரிதமான வளர்ச்சியை அடை. நாளைய தினம் ஆவணி ஞாயிற்றில் ஆதவன் வழிபாடு. ஆவணி மாதத்திலே ஞாயிற்றுக்கிழமையிலே சூரியனை வழிபடுவதா என்னென்ன பலன், அதற்கு பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்கள் மற்றும் இதை கற்றுக்கொண்டு பிறருக்கு வழிகாட்டுகின்ற ஒரு பகுதியாக இந்த பகுதி இருக்கிறது. முதலிலே நாம் லக்ன பாவம் பார்த்தோம், இரண்டாம் பாவத்தையும் பார்த்தோம், மூன்றாவது பாவத்தை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது பாவம் என்றால் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், காமஸ்தானம், சிறு துறவுகளிலே நாம் பயணம் செய்கின்றதை காட்டுகின்ற ஸ்தானம், ஆபரண ஸ்தானம், மாமனா ஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிறது. இதிலே தனித்தனி கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை தான் நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். குரு மூன்றிலே இருந்தால் அந்த ஜாதகரின் மனைவி கெட்டிக்காரராய் இருப்பார். கடவுள் நம்பிக்கையை விட்டுவிட்டு வரும். காரியவாதிகள் மற்றவர்கள் வேலையை வாங்குவார். நீங்கள் சுய நலத்துடன் இருப்பீர்கள். மூன்றிலே சுக்கிரன் இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும். பெண்ணானவள் வசப்படுத்தும் ஆற்றல் உண்டு. பிற பெண்களிடம் தொடர்பு கொள்வீர்கள். நீங்கள் முதலிடத்தை பிடிப்பீர்கள். சுக்கிரன் மற்றும் சூரியன் கூடி மூன்றிலே இருந்தார். சுக்கிரன் மற்றும் புதன் இருந்தார் சங்கீதத்திலே ஆர்வம் வரும். கவி ஞானம் உண்டாகும். கவிஞனாய் வருவீர்கள். சனி மூன்றாவது இடத்திலே இருக்க தனியாக இருந்தால் நன்மையை தரும். சூரியன் அல்லது செவ்வாயோடு கூடியிருக்க வாகன விபத்தை தரும். உடல் அறுவை சிகிச்சை கூட நடக்கும். ஜாதகர் கண்டிப்புடன் நடந்து கொள்வீர். ஆயுள் நீக்கம், ஆயுள் தீர்க்கம். உங்களுக்கு பின் சகோதர சகோதரிகள் இருக்க மாட்டார்கள். வெளிநாட்டு வியாபாரம் செய்தால் ஆதாயம் அடைவீர். மூன்றிலே ராகு இருந்தால் நல்லது. திசை நடக்கும்போது நன்மைகள் பல நடக்கும். மற்றவரிடம் கெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று, வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று இருப்பீர்கள். துணிச்சல் மிக்கவர். பிற்காலத்திலே காதுகளிலே பிரச்சனை ஏற்படும். செய்த காரியத்தையே திருப்பி திருப்பி செய்வீர்கள். நேரத்திற்கு சாப்பிட மாட்டீர்கள். கேது மூன்றில் இருந்தார் ராகுக்கு எந்தெந்த விஷயங்கள் சொன்னோமோ அதெல்லாம் இதுக்கும் பொருந்தும். சகோதரர்களுக்கு ஆன்மீகத்திலே நாட்டம் வரும். நாளைய தினம் நான்காவது பாவத்தை பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்று சொல்லப்படுகின்ற சுகஸ்தானத்தை பார்க்க போகின்றோம். அதன் மூலம் கல்விஸ்தானம், மாத்தூர் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அன்னையினுடைய ஸ்தானம், வாகனஸ்தானம் என்று அழைக்கப்படுவதால் வாகனம், வீடு ஸ்தானத்தை குறிப்பதால் நமக்கு சொந்த வீடு இருக்கிறதா இல்லையா என்ற மற்றும் பல முக்கியமான தகவல்களை தருகின்ற லக்னத்திலிருந்து எண்ணி வர நான்காவது வீட்டின் விரிவான விளக்கமான பலன்களை நாளைய தினத்திலிருந்து நாம் பார்க்க ஆரம்பிக்க போகிறோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற, அதை தாண்டி இது கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதிக்கு நாம் வந்து இருக்கின்றோம். கோச்சாரம் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே நேரத்தில் உருவாகும் மூன்று ராஜ யோகங்கள். இந்த மூன்று ராஜ யோகங்கள் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கை கொடுக்க போகிறது. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மூன்று ராஜயோகங்கள் ஒரே நேரத்தில். இந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஜோதிட கணக்குகளின் படி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் அரிய மூன்று ராஜயோகங்கள் அன்ஸ், மாளவியா, புத ஆதித்யாயா ஒரே நேரத்தில் உருவாக உள்ளன. இந்த யோகங்கள் ஒரு சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் வழங்க இருக்கிறது. ஜோதிடத்திலே ராஜயோகம் என்பது மிகவும் நன்மை தரும் கிரக அமைப்பு எனப்படும். ஒருவர் சிறப்பு நிலையில் ஒருவர் புகழ், செல்வம், சுதந்திரம் மற்றும் முன்னேறுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கின்றன. இந்த மூன்று ராஜயோகங்களுடைய தன்மை அன்ஸ் ராஜயோகம், அதாவது அம்ச ராஜயோகம் என்று சொல்லப்படுகின்ற குரு பகவானின் சிறப்பான நிலையை ஏற்படுத்தும். ஆன்மீக பலம் மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். மாளவியா ராஜயோகம் சுக்கிரனின் பாக்கிய அமைப்பு வாழ்க்கையிலே சௌக்கியம் மற்றும் பொருளாதார உயர்வை தரும். புத ஆதித்யாய ராஜயோகம் என்பது புதனும் மற்றும் சூரியனும் இணைந்து அறிவுத்திறன், தலைமை பண்பு, வாய்ப்புகள் ஆகியவற்றை வழங்கும். இந்த யோகங்களால் பயனடைய போகின்ற அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார்? முதலிலே மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு மாளவியா ராஜயோகம் தொழில் முன்னேற்றத்தையும், புத ஆதித்யாய யோகம் பணியிலே உயர்வை தரும், புது தொழில் முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கும், திருமண முயற்சிகள் பலிதமாகும். இரண்டாவது கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் இந்த ராஜயோகங்களால் அதிக நன்மை அடைவார். வெளிநாட்டு வாய்ப்புகள், எதிரிகளை தாண்டும் நிபுணத்துவம், பழைய முதலீடுகளில் இருந்து வந்த லாபம் கிடைக்கும். kadagam. கடக ராசி மூன்றாவது ராசியாக திகழ்கிறது. கடக ராசிக்காரர்களுக்கு சொத்து சேர்க்கை, வியாபாரம், ஒப்பந்தங்கள், மன உற்சாகம், உறவினர்களோடு நல்ல உறவுகள் ஆகிய வளமாகும். இந்த யோகங்கள் வாழ்க்கையிலே நேர்மறையான மாற்றங்களை உருவாக்கும். இது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அம்ச மாளவியா மற்றும் புத புத ஆதித்யாய ராஜயோகம் குறிப்பிட்ட ராசிகளின் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த நேரத்தில் எடுத்த முடிவுகள் உங்கள் வாழ்க்கையிலே உங்களை உயரத்திற்கு அழைத்து செல்லுகின்ற ஒரு பகுதியாக இருக்கும் என்பதை அன்பர்கள் மறந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே இது கொடுக்கப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. இப்பொழுது நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பகுதி கடைசி பகுதி, இதுவே ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசியாக ஒன்றன் பின் ஒன்றாக இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவைகளை தவிர்ப்பது நல்லது. வேவைய வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். நாள் அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவைகள் தவிர்ப்பது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். கடமை உணர்வுடன் செயல்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் சிலருக்கு உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதன் மூலம் சில செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்றன. புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் ஆதாயம் சிலருக்கு உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதன் மூலம் சில செலவுகள் ஏற்படலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிள்ளைகளின் பொறுப்புணர்வை பாராட்டுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பிரபலங்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள். மதிப்பு கூடுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிள்ளைகளின் பொறுப்புணர்வை பாராட்டுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். மதிப்பு கூடுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உதவி கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய உதவி கிடைக்கும். நல்லன எல்லாம் நடக்கின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடை. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினரால் ஆதாயமும் உண்டு. சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவ வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடை. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினரால் ஆதாயமும் உண்டு. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றி வியாபாரத்தை பெருக்குவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். dhanusu ராசியை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதா, அந்த சந்திராஷ்டமம் பகல் மூன்று ஐம்பது வரை நீடிப்பதா எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு தேவைப்படுகிறது. கூடுதலாக மகான்கள் சித்தர்களுடைய வழிபாடும் சிபார்சு செய்யப்படுகிறது. அதை செய்தால் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று பகல் மூன்று ஐம்பதுக்கு மேல் சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் மகர ராசியை சார்ந்தவர்கள் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும்.
பழைய கடனை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் சில பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். எதிலும் முன் யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் சில பணம் கேட்டு நச்சரிப்பார். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளி. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முன் யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களை விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.